தொலை மருத்துவ ஆலோசனை வழங்குநர்கள் மூலம் எம் சி எனப்படும் மருத்துவ சான்றிதழ் பெறுவதை மலேசிய மருத்துவ மன்றம் எம் எம் சி அண்மையில் தடை செய்தது. பதிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு மருத்துவ பயிற்சியாளரும் தங்கள் தொழில்துறை பொறுப்புகளுக்கு இணங்குவதை உறுதி செய்வதற்கான முக்கிய நினைவூட்டல் இதுவென்று மலேசிய மருத்துவ சங்க தலைவர் டாக்டர் திருநாவுக்கரசு ராஜு தெரிவித்தார். வர்த்தகம் மற்றும் இலக்கவியல் வணிக தளங்களால் சுகாதார சேவையின் விநியோகம் அதிகரித்து வருவதோடு இச்சேவையில் மருத்துவர் அல்லாதவர்களின் தலையீடு பெரும் கவலையை அளித்து வந்த நிலையில் எம் எம் சி இத்தடையை விதித்துள்ளதாக டத்தோ டாக்டர் திருநாவுக்கரசு கூறினார். மருத்துவம் அல்லாத நிர்வாகிகள், காப்புறுதி நிறுவனங்கள் மற்றும் மருத்துவ செலவை கட்டுப்படுத்தும் மூன்றாம் தரப்பினர் போன்ற தொலை மருத்துவ ஆலோசனை வழங்குநர்களால் மருத்துவ முடிவுகளும் மருத்துவ சான்றிதழ்களும் தற்போது அதிக அளவில் நிர்வகிக்கப்படுவதாக அவர் விவரித்தார்.
டியூட்டி ஆஃப் கேர் ஒன்று இருக்குது. ஸோ டியூட்டி ஆஃப் கேர் என்னன்னா வந்து ஒரு டாக்டர் நீங்கள் பார்க்கும்போது அவங்க வந்து உங்களை பரிசோதனை பண்ணுவாங்க. அதாவது மொதல் கன்சல்டேஷன் நிறைய கேள்விலாம் கேட்பாங்க உங்கள்கிட்ட. என்ன என்ன என்னங்க சரியில்லை, ஏன் ஒரு நாள் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்க. அப்புறம் பரிசோதனை பண்ணுவாங்க, அது ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்க. அப்புறம் உங்களோட பிளட் ப்ரெஷர், டெம்பரேச்சர்லாம் எடுப்பாங்க. அப்புறம் வந்து தேவைப்பட்டால் இன்வெஸ்டிகேஷன், பிளட் டெஸ்ட் மாதிரிலாம் செய்வாங்க. அப்புறம் தான் வந்து ஒரு டயக்னோசிஸ் வந்து அப்புறம் மருந்து கொடுப்பாங்க. சமயம் டெலிகன்சல்டேஷன் வந்து இங்கே இதெல்லாம் பைபாஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் பேசுவீங்க, அப்புறம் வந்து மருந்து வரும், அப்புறம் வந்து எம்சி கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து முறையாக இல்லை.
மருத்துவ சேவை நிச்சயம் ஒரு வர்த்தகம் அல்ல. எனவே அலட்சியம், நெறிமுறையற்ற நடைமுறைகள், மருத்துவ முடிவுகளில் மருத்துவம் சார்ந்த தலையீடு, ஆவணங்களை போலியாக்குதல் அல்லது நோயாளிகளின் நலனை கருத்தில் கொள்ளாமல் செயல்படுவது போன்ற நடவடிக்கைகள் முற்றிலும் சமரசம் செய்ய முடியாதவை என்று டாக்டர் திருநாவுக்கரசு வலியுறுத்தினார்.
ஹெல்த் கேர் வந்து ஒரு பிஸ்னஸ் இல்லை. அதனால வந்து நிறைய அந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ் நிறைய பேர் இந்த மாதிரி டெலிகன்சல்டேஷன் பாய்க்கிறாங்க. ஏன்னா வந்து ஓ காஸ்ட் சீப்பாக இருக்குது, பரவாயில்ல, இவங்க வந்து இந்த மாதிரி சும்மா பார்த்துட்டு எம்சி எடுத்துகிட்டு போட்டோம், அந்த மாதிரிலாம் தப்பு. அவங்களும் வந்து புரியணும், உண்மையிலேயே ஒரு ஹெல்த் பெனிஃபிட் கொடுக்குறாங்கன்னா எதுக்காக பெனிஃபிட் கொடுக்குறாங்க, அவங்களோட எம்ப்ளாயீஸ்க்கு வந்து பெனிஃபிட் கொடுக்குறாங்க. அந்த பெனிஃபிட் வந்து அவங்களுக்கு சுகாதாரத்துக்கு வந்து முக்கியமாக இருக்கணும். சும்மா வந்து ஒரு காஸ்ட் கட் பண்ணுறது நம்ம இந்த மாதிரி எடுத்துகிட்டு போவோம். ஸோ அந்த மாதிரிலாம் தப்பு. ஸோ கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கும் புரியணும், அதெல்லாம் வந்து தப்பு செய்யக்கூடாதுன்னு.
இவ்வேளையில் சுயாதீனமான மருத்துவ தீர்ப்பையும் போலியற்ற ஆவணங்களை உறுதி செய்யவும், குறிப்பாக தொலை மருத்துவ ஆலோசனை வழங்குநர்கள் அல்லது காப்புறுதி நிறுவனங்களால் இயக்கப்படும் சிகிச்சை மாதிரிகளில் அலட்சியம் கொள்ள வேண்டாம் என்றும் மருத்துவ பயிற்சியாளர்கள், குறிப்பாக தனியார் துறை மருத்துவர்கள் அனைவருக்கும் எம் எம் ஏ நினைவூட்டுவதாக அவர் குறிப்பிட்டார்.
ப்ரைவேட் செக்டர் வந்து கவர்மெண்ட் செக்டர் காம்ப்ளிமெண்ட் பண்ணுது. அதனால வந்து சில கம்பெனிஸ்லாம் வந்து இது வந்து ஒரு பிஸ்னஸ் ப்ராடக்ட்னு சொல்லி போட்டு அதை அப்யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இனோவேஷன் வந்து முக்கியம். நம்ம வந்து சுகாதாரத்தில் வந்து இனோவேஷன் வந்து நிச்சயமாக முக்கியம். ஆனால் அந்த இனோவேஷனை வந்து பேஷண்ட் சேஃப்டி காம்ப்ரமைஸ் பண்ணி பிஸ்னஸ்க்காக செய்யக்கூடாது, ஓகேங்களா? அந்த கடைசியில் நம்ம என்ன செஞ்சாலும் வந்து அந்த பேஷண்ட் தான் வந்து சென்டர்.
தொலை மருத்துவ ஆலோசனை வழங்குநர்கள் மூலம் எம்சி பெறுவதை எம்எம்சி அண்மையில் தடை செய்தது தொடர்பில் Bernama தொடர்பு கொண்டபோது டாக்டர் திருநாவுக்கரசு அவ்வாறு கருத்துரைத்தார்.